Praise the Lord. இணைச்சட்டம் அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை பதினொன்று. நீங்கள் இப்பொழுது இருப்பதை விட ஆயிரம் மடங்கு உங்களை பெருக செய்வாராக. வாக்களித்தது போல உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, தயவுள்ளவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. கிருபை உள்ளவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தலைமுறை தலைமுறையாய் எங்களை ஆசீர்வதிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. என் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண வைப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நகரில் எங்களை ஆசீர்வதிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. வயல் வெளியிலும் ஆசீர்வதிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. என் கருவின் கனியை ஆசீர்வதிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. என் நிலத்தின் பலனை நீர் ஆசீர்வதிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. என் உணவை நீர் ஆசீர்வதிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. என் உணவு கூடத்தை ஆசீர்வதிப்பவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நான் வருகையிலும் ஆசீர்வதிப்பவரே, நான் செல்கையிலும் ஆசீர்வதிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. என் களஞ்சியங்களெல்லாம் ஆசீர்வதிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நான் மேற்கொள்ளும் செயல்கள் அனைத்தையும் ஆசீர்வதிப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. நன்மைகளின் கருவூலமான வானத்தை எங்களுக்காக திறப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. பொருள் வளத்தை அருள்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களை கடையனாக அல்லப்பா, முதல்வனாக ஆக்குபவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. என்னை கடன் வாங்குபவனாக அல்லப்பா, கடன் கொடுப்பவனாக உயர்த்துகிறவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. என் உள் உறுப்புகளை எல்லாம் உண்டாக்கினவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. என் எலும்புகளை எல்லாம் அறிந்தவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மை போற்றுகிறோம் அப்பா. இந்த இரவு பொழுதில் ஐயா, உம்மை நோக்கி நாங்கள் பார்த்து உம்மை துதித்து உம்மை ஆராதித்து நாங்கள் உம்மை நாங்கள் மேன்மைப்படுத்துகிறோம் சுவாமி. அப்பா, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நீங்கள் இப்போது இருப்பதை விட ஆயிரம் மடங்குகளை பெருக செய்வீராக என்று சொல்லி ஆண்டவரே வாக்குத்தத்தம் பண்ணினவர். நீர் வாக்களித்தது போல நீர் எங்களுக்கு இந்த நாளில் எங்களுக்கு ஆசி வழங்குகிறீரே, அதற்காக எமக்கு கொடான கொடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா. இன்று நாங்கள் தொடக்கத்தின் தொடக்க நூலை நாங்கள் வாசிக்கிறோமே, பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் திருவசனத்தில், உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புற செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய் என்று சொல்லி அன்று அந்த ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை அப்பா இந்த நாளிலப்பா இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளுக்கும் அப்பா நீர் எங்களுக்கும் நீர் கொடுத்திருக்கிறீரே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. அன்று ஆபிரகாம் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தது போலப்பா அநேக சோதனைகள் வந்தது போது ஆண்டவரே விசுவாசத்தோடு ஆண்டவரே தன் ஒரே மகன் மூலமாகவே அந்த ஈசாக்கு மூலமாகவே உன் வழிமரபு பெருகும் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்திருந்த போதிலும் அப்பா அந்த மகனை பலியாய் கொடுக்கும் போ கொடு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லும்போது ஆண்டவரே அவர் சிறிதும் தயங்காமல் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன் ஒரே மகனை பலியிட துணிந்தார். அந்த நம்பிக்கையின் பொருட்டு விசுவாசத்தின் பொருட்டு ஆண்டவர் அந்த மகனுக்கு மகனை பலியிடாமல் ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிட்டு அந்த ஆ ஆபிரகாமை பெரிய இனமாக்கி ஆசீர்வதித்தார் என்று நாங்கள் பார்க்கிறப்பா பார்க்கிறோமே ஆண்டவரே வேதத்தினப்பா. இன்று ஆண்டவரே எங்களுடைய விசுவாசமும் சோதிக்கப்படும் போது ஆண்டவரே அப்பா உங்க மேல வச்சிருக்க அந்த நம்பிக்கையை நாங்கள் இழக்காதபடி ஆண்டவரே எத்தனைகள் சோதனைகள் எத்தனையோ பலவீனங்கள் வந்தாலும் ஆண்டவரே அப்பா உம்மை மட்டுமே ஆண்டவரே நாங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கீழ்ப்படுதலோடு நாங்கள் இருக்கும்போது ஆண்டவரே நீர் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் நீர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறப்பா. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிறோம் ஆயிரம் மடங்கு அப்பா எங்களை பெருக செய்வீர் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் நம் கரம் இருக்கும்படியாய் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் கொடா கொடியாய் பெருக நீர் கிருபை செய்யுங்கப்பா. உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பா என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே பிள்ளைகளின் பிள்ளைகளை காணத்தக்க கிருபை தந்து குழந்தை பேரை தந்து பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்த ஆண்டவரே குடும்பத்தை பெருக பண்ணும்படியாய் அப்பா நீர் செய்யும்படியாய் நம்ம இடத்திற்கு கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. குடும்பத்தை பெருக பண்ணும்படியாய் ஆண்டவரே யார் யாரெல்லாம் இந்த நேரத்தில் கண்ணீரோடு ஆண்டவரே அப்பா இடத்துல அப்பா அப்பா கேட்டுக்கொண்டிருக்க எல்லா விதமான விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் தந்து அப்பா நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடைக்கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை எழுந்து உமக்கு நன்றி செலுத்த நீங்கள் கிருபை செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.